எம்ஜிஆரின் மறைவை முன்கூட்டியே கணித்த சித்தர்.
எம்ஜிஆர் இந்த போஸ்டர் பார்த்து எல்லாம் முடிஞ்சு போச்சுடா கீழான்ற. மறுநாள் பார்த்தா எம்ஜிஆர் காலமாக வர்றார்.
arulveli siddhar baba சுவாமிகள் நிகழ்த்திய ஆச்சரியங்கள்.
Marmam.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் arulveli siddhar baba சுவாமிகள் என்பவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் நிலையில் அவர் சென்னை பாரிமுனையில் வாழ்ந்தார் என்று கிடைத்த தகவல்களை தொடர்ந்து அங்கே சென்றோம். நாம் தேடிச் சென்ற இடத்தில் அருள்வெளி சித்தரின் சிறிய ஆலயம் காண கிடைத்தது. இந்த சிறிய ஆலயத்தை பராமரித்து வரும் இரண்டு பேரில் ஒருவரான சேகர் என்பவர் நமக்கு பல தகவல்களை கூறினார். இந்த சித்தர் ஆரம்பத்தில் துறைமுகத்தில் மூட்டை தூக்கும் வேலை பார்த்து வந்தார் என்று கூறினார். 1978ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் இங்கு வந்தபோது தனக்கு இந்த மகான் டீ வாங்கி கொடுத்தது பற்றியும் சில நேரங்களில் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியது பற்றியும் குறிப்பிடுகிறார்.
நைட்டு என்ன அங்கே உட்கார்றாரு, பகலில் எதிர்த்தாப்புல உட்கார்றாரு, கோயில் எதிர்த்தாப்புல உட்கார்றாரு. அப்போல்லாம் பழைய பில்டிங் எல்லாமே அது பில்டிங் போது நாங்கள்லாம் விளையாடுவோம். அவர்கிட்ட எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எல்லாம் வரவங்கெல்லாம் அரசு ஊழியருங்க, அரசு அதிகாரிங்க. எங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியாது. ஆனால் வரும்னு உட்காரவங்க கொள்வாங்க. அப்போ பக்கத்தில் பைரவர் ஒருத்தர் இருப்பார். நான் போய் பைரவர் சீண்டுவேன், டேய் போடா வேலையை பாறான்னார். வேலையை பார்க்கலன்னா திரும்பதுன்னா வல்கர் வார்த்தை தான் பேசுவார். போடா போனேன் வேலையை பாறான்னா இங்கே வந்து என்னடா பண்ணுறான்னு. நான் சிரிச்சுக்கிட்டே வந்து திரும்ப வந்து பாபாவனை டீ கேட்பேன். பக்கத்தில் இருக்க என்னப்பா விளையாடினே இருந்து பாபாவனை டீ கேட்குறியே சொல்கிறேன்னு.
துறைமுகத்தில் மூட்டை தூக்கிய இவர் எப்போதும் தனது இடுப்பில் ஒரு மூட்டை தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் காண கிடைப்பார் என்றும் வெயில் மழை எது வந்தாலும் வெட்ட வெளியில் தங்கியிருப்பார் என்றும் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் இவர் தங்கியிருந்ததால் தான் arulveli siddhar என்கிற பெயரும் வந்திருக்கிறது.
அருள்வெளியெலாம் காற்று மழை பெய்தாலும் சரி, அவர் எந்த ஒரு ரூமில் போயிட்டு இந்த ஃபேனு போட்டு உக்காருது, ஏசியில் போய் உட்காருது அதெல்லாம் கிடையாது. மழை பெஞ்சால் கூட அவர்கிட்ட வந்து ஒரு துளி மழை பக்கத்தில் படாது. அவருக்கு போய் மலம் ஜலம் கழுவி கொடுத்தா கூட எங்கே கழுவிக்கிறார் போகிற வர எந்த ஒரு துர்நாற்றமும் ஒரு மழை எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 25 வருஷம் முன்னே சன் பத்திரிக்கைன்னு ஒரு பாம்பேயில் ஒன்று வந்தது.
சூரியனை பார்த்துட்டே இருப்பாருன்னா.
சூரியனை பார்க்குற ஒரே மகான் வந்து இவர் தான். யாருன்னு நம்ம லிங்குச்சத்திரு பாபா. 2 மணி நேரம் 3 மணி நேரம் சூரியனாராயணன் அவனை போட்டு தள்ளான்னுவார். ஆனால் பாப்பா அவர் பார்த்தா நம்ம கண்ணு பார்த்தா கூட கொஞ்ச நேரம் பார்த்தா கூட கூசும். அவர் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிஞ்ச அந்த சூரியன் தான் பார்த்துப்பார்.
இந்த மகான் இங்கு வாழ்ந்த போதே பலருக்கு பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார் என்று சொல்கிறார்கள்.
குழந்தை பேறு உள்ளிட்ட பல நன்மைகள் இவரை நாடி வந்தவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா. மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மதத்தினரும் நம்பும் ஒரு மகானாக இவர் விளங்குகிறார். இங்கு கோவில் கட்டப்பட்டது கூட இஸ்லாமியர் ஒருவரின் கனவில் வந்து இந்த மகான் பேசியதால் தான் நடந்தது என்றும் திரு சேகர் சொல்கிறார்.
இப்போது லேட்டஸ்ட் ஒரு சம்பவம், ஒரு ஆவடியில் ஒருத்தர் 7 மணின்னு இது துணி கடை வச்சுருக்கார். அவர் குழந்தை வந்து பையன் இறந்துட்டான். 21 வயசு குழந்தை இறந்துட்டு என்னடா அந்த மாதிரி பையன் இறந்துட்டாருன்னு மனசுக்கு ஒஞ்சி பாபான்னு ஏதோ அந்த தெருவுக்கு வந்துக்கிறாரு. பாபா பார்த்துருக்காரு. பாபா பார்த்தோன்னே அவரை வேண்டிக்கிட்டு இப்போ அவர் போனோடனே கொஞ்சம் வேண்டிட்டு போனார். அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை பாக்கியம். குழந்தை பிறந்து இந்த ஒரு வருஷம் ஆகி இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பாபாண்ட வந்தேன், எனக்கு வந்து நல்லபடி குழந்தை பிறந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மாதம் ஒரு அன்னதானம் பண்ணுறார் பாபாவுக்கு. 2001 டேய் பீர் முகதின்னு வந்து வந்தார். டேய் சேகருங்க வாடான்னார். என்ன பாயின்னு, பாபா என் கனவுல வந்தாரா, நான் அங்கே தான்டா இருக்கிறேன், எனக்கு செலவைடா, எனக்கு செலவைடான்னு. சரி பாய் வச்சிடலாம் பாயின்னு 3 மாதம் தான் நாங்கள் வசூல் பண்ணோம். வசூல் பண்ணி 27/2001 அங்கே ஐயா வந்து அஷ்டபந்தனம் பண்ணோம்.
டீ குடிப்பதற்கு இவர் சில்லறை காசுகள் கொடுப்பார் என்றும் காசுகளை இவர் அள்ளி கொடுக்கும் போது அது சரியான எண்ணிக்கையில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
நாங்கள் ஒரு சமயம் நானும் என் நண்பர்லாம் 3 பேர் சேர்ந்து போகிறோம். அப்போ 210 உட்காந்துருக்கார் பாபா. பாபா டீ கொடு பாபா, டீ சாப்பிடணும் பாபான்னு. என்ன சரி போய் நின்று வேலையை முடிச்சுட்டு போகும்போது டீ கொடு, சிகரெட்டு கொடு பாபான்னு. சிகரெட்டு கொடுப்பார். சிகரெட்டு பிடிச்சிட்டு அப்புறம் காசு எடுத்து ஒரு கையில் அப்படிதான் இடது கையில் தான் பட்டு எடுத்து கொடுத்து போய் சாப்பிடுங்கிறானார். சாப்பிட்டு டீ கடையில் போகிறோம். டீ கடையில் போகும்போது தான் அந்த எண்ணி பார்க்குறோம், கரெக்டாக 1 ரூபா 5 காசு இருக்குது. அப்போத்தி விலை வந்து டீ விலை வந்து 35 காசு தான். 35, வெறும் 35 காசு, 1 ரூபா 5 காசுன்னா அவன் நம்ம கரெக்டாக கேட்குறோம், 1 ரூபா 5 காசு இதை பாபா எடுத்து கொடுக்குறாரு என்னன்னு. அதனால் அவர்கிட்ட அந்த ஒவ்வொரு அதிசயமும் அவர்கிட்ட நடந்திருக்கு.
இங்கே ஆச்சரியமான தகவல் ஒன்றும் நமக்கு சொல்லப்பட்டது. அது எம்ஜிஆர் அவர்களின் இறப்பை இவர் முன்கூட்டியே கணித்து கூறினார் என்று சொல்லப்பட்ட தகவல்.
எம்ஜிஆர் அந்த போஸ்டர் பார்த்து எல்லாம் முடிஞ்சு போச்சுடா கீழான்ற கீழே. நாங்கள்னா எங்களுக்கு அப்போ தெரியாது. நாங்கள் தான் வேலையை முடிச்சுட்டு போனோம். அப்போ சாமி பக்கத்தில் சொல்ல மறுநாள் பார்த்தா எம்ஜிஆர் காலமாக வர்றார். அது முடிஞ்சு போச்சு, போஸ்டர் கீழடா. மறுநாள் எம்ஜிஆர் காலமாக வர்றார். அது அந்த அதெல்லாம் அவர் வரும் முன்னே அவர் எல்லாமே தெரியும்.